ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய வைசியர். வைசியனுக்கு கோரக்ஷை, கிருஷி, வாணிபம் முதலாக உள்ள தொழில்களாகும். அது புத்திக்காகும். ஏனென்றால் கோ என்பது சப்தமாகும். சப்தத்தை ரட்சிக்க வேண்டியது புத்தியாகும். கிருஷி, வாணிபம் முதலானவையும் புத்தியுள்ளவனே செய்வதற்கு முடிவதாகும். அதல்லாமல் உலகத்தில் அவன் புத்தி இல்லாதவன், ஒரு பேச்சு பேசுவதற்கு கூட புத்தி இல்லை என்று சொல்லி வருகின்றனர். ஆகையால் புத்தியாயிருக்கின்ற வைசியன் கோவினை ரட்சிக்க வேண்டும். எப்படியென்றால் தன்னிலிருந்து உண்டாகின்ற சப்தத்தை தன்னில்தானே நிறுத்த வேண்டும். எப்பொழுது தன்னுடைய சப்தத்தை நசிக்காமல் தன்னில்தானே நிறுத்துகின்றோமோ அப்பொழுது கிருஷியாகின்றது. கிருஷி என்பது சிரசில் சுழிமுனையில் தன்னுடைய சக்தியை அடக்குவதாகும். அப்பொழுது சப்தம் தன்னில் தானே லயிக்கிறது. இதாகும் கிருஷி. அவ்விதம் கிருஷி செய்திருக்கிற சக்தியை கொண்டு தன்னில்தானே வியாபிக்க செய்வதாகும் வியாபாரம். அவ்விதம் செய்து பக்ஷண சாதனங்கள், அதாவது உணவுப் பொருட்கள் பிராமணனுக்கு கொடுக்க வேண்டியது வைசியனுடைய தொழிலாகும். பக்ஷண பதார்த்தங்கள், அதாவது உணவுப் பொருட்கள் கிடைக்காவிட்டால் பிராமணன் நசித்துப் போகின்றான். அதனால் மேற்சொல்லிய விதத்தில் சக்தியை தன்னிலேயே அடக்கி வியாபிக்க செய்தால் மனம் விசாரங்களாகி வெளியினுள்ளில் நசித்துப் போவதில்லை. அப்பொழுது பிராமணனாயிருக்கின்ற மனதுக்கு நாசமில்லாமல் தன்னில்தானே லயிக்கிறது. இதாகும் வைசியனாயிருக்கின்ற புத்தியினுடைய தொழில். வைசியர் என்பவர் கோரக்ஷை, கிருஷி, வாணிபம் என்று நினைத்து பசு, எருமை இவற்றினுடைய கழுத்தில் கயிற்றினால் முடிச்சிட்டு கட்டி கஷ்டப்படுத்தவும், அவை பிரசவித்து உண்டாகின்ற கன்றுகளை வேறுபடுத்தி கட்டி அந்த கன்றுகள் குடிக்க வேண்டிய பாலை கறந்தெடுத்து விற்கவும், பசுவிலிருந்து உண்டான ஆண்குட்டிகள் என்று கருதி வருகிற காளைகளையும் எருமையிலிருந்து உண்டான போத்து, அதாவது கிடாக்களையும் எருமைகளையும் மற்றும் பிடித்து கழுத்தில் நுகம் வைத்து பாரமாயுள்ள கலப்பையை கட்டி இழுக்கச் செய்யவும், வியாபாரம் என்று கருதி பல சரக்குகளை சேகரித்து எடையிலும் அளவிலும் விலையிலும் மோசம் செய்து அதிக லாபம் எடுத்து வியாபாரம் செய்யவும் செய்கின்றவர் வைசியரல்லர். இவ்விதம் செய்கின்றவர் நான் என்ற அகங்காரத்தால் துர்விருத்தி செய்கின்றவராகும். அவரும் சண்டாளரேயாவர். எனில் வைசியர் என்பது பேச்சாயிருக்கின்ற சப்தத்தை தன்னில் அடக்கி கிருஷி செய்து முன் சொன்ன விதத்தில் செய்பவராகும். ஆத்ம வணக்கம்.